வணக்கம். உங்களோட வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு நீங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியல, நீங்க யாருன்னே அவங்களால புரிஞ்சுக்க முடியல, அவங்களுக்கு உங்களை பத்தி ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா ஒரு நிமிஷம் கேட்டு பாருங்களேன். ஒரு இடத்துல ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது. அங்க நாய்கள் முதல் கோட்ல நின்னுட்டு இருக்கு. பக்கத்திலேயே சிறுத்தையும் ஒரு கோட்ல நின்னுட்டு இருக்குதுங்க. விசில் அடிச்ச உடனே நாய்கள் வேகமா ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த சிறுத்தை அமைதியா அதே இடத்துல நிக்குது. சோ இங்க என்ன ஆகுதுன்னா, பக்கத்துல இருக்கிற எல்லாருமே அந்த சிறுத்தையினுடைய உரிமையாளர்கிட்ட பயங்கரமா கலாய்க்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உன்னோட சிறுத்தையால நாய்க்கு ஈக்குவலா கூட ஓட முடியல, அமைதியா அப்படியே நிக்குது அப்படின்னு சொல்லி அந்த உரிமையாளர்கள்லாம் கிண்டல் பண்றாங்க. அதுக்கு அந்த சிறுத்தையினுடைய உரிமையாளர் என்ன தெரியுமா சொன்னாருங்களா? இந்த நாய்கள் கூட ஓடி போட்டி போட்டு ஜெயிச்சுதான் சிறுத்தை அப்படின்னு ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் என்னோட சிறுத்தைக்கு கிடையாது. அது அமைதியா அங்கேயே நின்னாலும் சிறுத்தை சிறுத்தை தான் அப்படின்னு சொல்லி அந்த உரிமையாளர் சொன்னாராம். சோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில அடுத்தவங்க கிட்ட பதிலுக்கு பதில் பேசி ஏட்டிக்கு போட்டியா நடந்துகிட்டு நான் இப்படித்தான் அப்படின்னு நீங்க ப்ரூஃப் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்க எப்பயுமே கெத்தா அமைதியா உங்க வேலையை நீங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கான மதிப்பு மரியாதை என்னைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். நான் சொல்ற இந்த விஷயம் உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.